ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தோன்னா, மண் பாத்திரத்தில் சமைச்ச சூப்பரான சிம்பிளான வெஜ் பிரியாணி தாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். 10 சின்ன வெங்காயம் மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். 2 தக்காளி அதையும் தனியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. 4 டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ அந்த க்ரீன் பேஸ்ட் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். 3 சின்ன துண்டு பட்டை, ஒரு நட்சத்திரப்பூ, 4 போல் கிராம்பு, 3 ஏலக்காய், கொஞ்சம் புதினா மல்லி, 2 பச்சை மிளகா. இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுதான் அந்த க்ரீன் பேஸ்ட்டு. இப்போது பிரியாணி பண்ணுறதுக்கு நாங்கள் இன்றைக்கி கேரட், உருளைக்கிழங்கு, பீன்ஸ் எடுத்துருக்கோம். உங்களுக்கு என்ன வெஜிடபிள் பிடிக்குதோ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் மண் பாத்திரம் வச்சாச்சு. 200 மில்லி போல் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெயில் சமைச்சு பாருங்கள். அடுத்து நீங்கள் எப்பயும் தேங்காய் எண்ணெயில் தான் சமைப்பீங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சின்ன துண்டு பட்டை 2, 3 ஏலக்காய், அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொத்தமல்லி புதினா இலையை சேர்த்து நல்லா கரண்டி வச்சு கிளறி விட்டுக்கோங்க. இப்போ 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். 10 போல் சின்ன வெங்காயம் மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெங்காய பேஸ்ட்டையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க எல்லா பேஸ்ட்டுமே சேர்த்து நல்லா அது 5 நிமிஷம் எண்ணெயிலே வதங்கணும். அது பச்சை வாசனை போனால் தான் பிரியாணியோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ அந்த க்ரீன் பேஸ்ட்டையும் உள்ளே சேர்த்தாச்சு. கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ 2 தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயத்தை அப்படியே வதக்கி பண்ணுற பிரியாணியும் நல்லாயிருக்கும். இது மாதிரி பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி பண்ணுற பிரியாணி இதுவும் நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் சிம்பிளாக இருக்கும், அவ்வளோதான். இப்போ 4 போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நல்லா கரண்டி வச்சு கிளறி விட்டுக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் போல் கல்லுப்பு. இன்றைக்கி நாங்கள் வெஜ் பிரியாணி பண்ணுறதுக்கு ஒரு படி அரிசி எடுத்திருக்கேன். நார்மல் நம்ம சாப்பாடுக்கு வைப்போம்ல அந்த அரிசி தான் எடுத்திருக்கேன். ஒரு படி அரிசி ஊற வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸை உள்ளே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு என்ன காய் பிடிக்குதோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெயில் இந்த காயெல்லாம் ஒரு 5 நிமிஷம் போல் அப்படியே லைட்டாக வதங்கட்டும். இப்போ மல்லித்தூள் 2 டேபிள் ஸ்பூன், 1 டேபிள் ஸ்பூன் போல் வீட்டில் அரைச்ச கரம் மசாலா, 3/4 டேபிள் ஸ்பூன் போல் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ அது எண்ணெயிலே அப்படியே லைட்டாக வதங்கட்டும். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா இப்போ ஒரு படி அரிசி எடுத்துருக்கேன்னா இப்போ 4 படி தண்ணி ஊற்றினா போதும். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா தண்ணி கொதிஞ்சதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருக்க அந்த ஒரு படி அரிசியை உள்ளே சேர்த்துக்கலாம். அரிசியை போட்டதுக்கப்புறமா ஒரு கிளறு கிளறி விட்டுக்கோங்க. உப்பு வந்து தேவையான அளவு கரெக்டாக பார்த்து போட்டுக்கோங்க. ஒரு 20 நிமிஷம் ஆகும் இதெல்லாம் வேகிறதுக்கு.
லைட்டாக தண்ணி இஞ்சினதுக்கப்புறமா இது போல் இருக்கணும். இப்போவே ஒரு முக்கால் வாசி வெந்துருச்சு. இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா வாழை இலை வீட்டில் இருந்துச்சுன்னா கட் பண்ணி இப்படி உள்ளே வச்சு மேலே ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. மேலே ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி மேலே லைட்டாக வெயிட் வச்சா போதும். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்தோம் அப்படின்னா ஒரு சூப்பரான மண்பானை பிரியாணி ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது பிரியாணிக்கு வெஜிடபிள் குருமா பண்ணியாச்சு. கொஞ்சம் போல் தயிர் பச்சடியும் பண்ணியாச்சு. Thanks for வாட்சிங்.